அல்லாஹ் மீது பொய் சொன்னதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஆதாரம் கொடுத்தது போன்று இன்ன விடயத்தில் அல்லாஹ் மீது பொய் சொல்லியிருக்கின்றீர்கள். இப்போது நாங்கள் சொன்னோமே, பொய் சொல்லலாம், பொய் சொல்லி கொள்கை வளர்க்கலாம் என்று உங்களுடைய பி ஜெயினுல் ஆப்தீன் வெளியிட்டதையும் அதனை உறுதிப்படுத்தி உங்கள் தரப்பு கருத்து பதிந்திருக்கின்றீர்கள். தெளிவான ஆதாரம் சொல்லியிருக்கின்றோம். தத்ரீபுர் ராவியை ஆதாரமாக கொண்டு வந்து அதிலே மோசடி செய்ததை இன்ன பக்கம் இப்படி இருக்கின்றது சொல்லியிருக்கின்றோம். அதே மாதிரி பொதுவான குர்ஆன் வசனத்தை ஓதி அது யாரும் யார் மீதும் சொல்லலாம், இது ஆதாரம் அல்ல. நாம் அல்லாஹ் மீது பொய் சொல்லியிருக்கின்றோம் என்பதற்கு எந்த விடயத்தில் பொய் சொல்லியிருக்கின்றோம் என்பதை எமக்கு அடுத்த பதிலே நாங்கள் பல கேள்விகள் கேட்டு எதற்கும் பதில் இல்லை. குர்ஆன் வசனத்தை ஆதாரமாக வைத்தார்கள். அதிலே ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படும் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இரண்டாவதாக ஆதாரம் வைத்திருக்கின்றார்கள், ஹதீஸ் என்ற பெயரில் குறைந்தபட்சம் சஹாபியுடைய ஒரு கூற்றை முன் வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், அஹ்மதிலே வரக்கூடிய ரிவாயத் அதனுடைய நம்பர் தேவை என்றால் பதினா அதாவது இலக்கங்கள் வித்தியாசப்படலாம், அதனை பிடித்துக் கொள்வார்கள். ஏன் பொய் சொல்கின்றவர்களுக்கு அதுதான் வழி. ஆகவே வார்த்தைகள் அதனுடைய அவர்கள் பதிந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் இதா சமிஅத்துமுல் ஹதீஸ, அதனை ஒரு நண்பர் வாசித்து காட்ட அந்த துண்டை மட்டும், அன்னி தஅரிஃபு குலூபுக்கும் வ தலீனு லஹு அஷ்ஆருக்கும் வ அபுஷாருக்கும் வ தரவுன அன்னஹு மின்கும் கரீபுன், இப்படி தொடரிலே வரக்கூடியது. இதனை நீங்கள் முஸ்னத் அஹமதிலே அடித்தால் எடுத்துக்கொள்ள முடியும், முடியாவிட்டால் சொல்லுங்கள், அதனையும் நாங்கள் பென்டிரைவிலே போட்டு தருகின்றோம். இந்த செய்தி மௌகூஃபானது. இதுதான் இவர்களுடைய அடிப்படை ஆதாரம். இது இவர்களுடைய கொள்கையை வெளிப்படுத்துவதற்கு எழுதிய நூல். தனித்தனியே அங்கே அங்கே எழுதிய நூல்களும் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் எடுக்காமல் அவர்கள் ஒரு கொள்கையாக குர்ஆன் ஹதீஸிற்கு முரண்படுவதற்கான ஆதாரமாக முன் வைத்திருக்கின்றார்கள். அதிலே பொய்களை சொல்லிவிட்டு வேற ஏதோ கதைக்கின்றோம் என்பது இது தங்களுடைய வெளியிட்ட கொள்கையிலே மாட்டிக்கொண்டு வேறென்னமோ சொல்லி தப்புவதற்கு நழுவதற்கான வழிகள். எங்களுக்கு அப்படி என்றால் நீங்கள் இந்த சபையிலே பகிரங்கமாக பதியுங்கள், எங்களுடைய கொள்கையை இதன் பிறகு நாங்கள் இதனை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம், இதன் பிறகு நாங்கள் பதிகின்றோம் என்று சொல்லுங்கள். அது வரைக்கும் நாங்கள் பொறுக்கின்றோம், பிரச்சனை இல்லை. உங்களுடைய தெளிவான கொள்கையை மக்கள் விளங்க வேண்டும் என்றுதானே புத்தகம் போட்டீர்கள்.
பி ஜெயினுல் ஆப்தீன் அவருடைய ஒரு கேள்வி பதிலே சொல்லுகின்றார், இப்படி புத்தகம் போட்டிருக்கின்றோம் என்று. நீங்களும் இப்போது சொன்னீர்கள். அதற்கு மேலே உங்களுடைய கொள்கையாக பொய் சொல்லி கொள்கை வளர்க்கலாம் என்று ஆதாரம் சொல்லுகின்றீர்கள். இவ்வளவும் சொல்லிவிட்டு ஏதோ நாங்கள் கொண்டு வந்து தத்ரீபுராவியை சொன்னது போன்று சொல்லுவோம் என்பதற்கும் உடன்பட்டிருக்கின்றீர்கள். ஹதீஸ் கலையிலே சஹீஹ் லைஃப் ஆய்வு செய்வதற்கு இது மட்டுமல்ல, இந்த முழுமையான தொடரில் அதற்குத்தான் நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த புத்தகத்தை ஏன் எழுதினீர்கள்? இந்த புத்தகத்தை ஏன் எழுதினீர்கள் என்றால் உங்களுடைய குஃப்ரான கொள்கையை நிலைநிறுத்துவதற்கு ஆதாரம் முன்வைத்திருக்கின்றீர்கள். அதிலே ஒரு வகையான ஆதாரம் இந்த இந்த செய்தியை நாங்கள் மட்டும் சொல்லவில்லை, ஹதீஸ்களை அறிஞர்களும் கூட சொல்லியிருக்கின்றார்கள் என்று இமாம் ஷாஃபியுடைய கூற்றை எடுத்து அதனை மறுபுறம் விளங்கி இமாம் ஷாஃபியுடைய இன்னும் ஒரு கூற்றுக்கு முரணாகவே பயன்படுத்துகின்றார்கள். எவ்வளவு பெரிய துரோகம்! இவ்வளவையும் செய்துவிட்டு தத்ரீபுர் ராவி என்ன முக்கியம் என்று வேறு கேள்வி வேறு. நாங்க தெளிவாக கேட்ட, அதாவது முதலாவது நீங்க முன் வச்ச குர்ஆன் வசனம், அதுல குர்ஆனுக்கு ஹதீஸ்கள் முரண்படும் என்பதற்கு ஆதாரம் கிடையாது. முதலாவது ஆதாரம் பைத்தது. ரெண்டாவது நீங்க ஹதீஸ் என்று முன்வைக்கிறது இது மௌகூஃபான செய்தி, அஹ்மதுல வருது. ஹதீஸ் கலையில முதல் தரத்தில் இருக்கக்கூடிய இமாம் புகாரி அவர்கள் இதிலே மௌகூஃபும் வருகின்றது, மர்ஃபூவும் வருகின்றது, மௌகூஃப் தான் மிகச் சரியானது என்று சொல்லுகின்றார்கள். அவர்களுடைய அல் அல் கபீர், அதாவது குறைகளை கண்டறியும் நூல் சம்பந்தமாக அவர்கள் அதாவது ஒரு பெரிய ஒரு நூலை எழுதியிருக்கின்றார்கள், சிறிய நூலையும் எழுதியிருக்கின்றார்கள். அதிலே அதாவது கபீர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலே இந்த செய்தியை எழுதியிருக்கின்றார்கள். தேவை என்றால் தருகின்றோம். இதற்கு மேலதிகமாக இமாம் பைஹக்கி இதனை எடுத்து எழுதி உறுதிப்படுத்துகின்றார்கள், இது மௌகூஃபானது என்பதே உண்மையானது என்று. அதற்கு மேலாக இமாம் சுயூத்தி தத்ரீபி ராவி அவர்கள் குறிப்பிட்டார்களே, நாங்கள் குறிப்பிடவில்லை. இவர்கள் தங்களுக்கு தேவை என்று அதனை எடுத்துக்கொண்டு அதிலே மோசடி செய்தார்கள். இதிலே அல்லாவின் மீது நாங்கள் பொய் சொன்னோம் என்ற குற்றச்சாட்டிற்கு நேரடியாக நீங்கள் பதில் தாருங்கள். என்ன குர்ஆன் வசனம் இல்லாத குர்ஆன் வசனத்தை நாங்கள் சொல்லியிருக்க வேண்டும், அல்லது இல்லாத ஹதீஸை சொல்லியிருக்க வேண்டும். அப்படி ஒன்றை நிரூபியுங்கள். வெறுமனே அபாண்டம் சுமத்த வேண்டாம், இது தவறானது. பிஜே அதாவது அல்லாஹின் மீது பொய் சொல்பவர்கள் பிஜேயின் மீது அபாண்டம் சுமத்துவதை கேட்க கேட்க வேண்டும் என்ற அடிப்படையில் கருத்து பதிகின்றார். அப்படியானால் அல்லாஹ் மீது பொய் சொன்னார் என்பதை நிரூபித்தால் தான் உங்களுடைய கேள்வி நியாயமாகும். எனவே அதனை நிரூபியுங்கள். இதுவரைக்கும் நிரூபிக்கவில்லை. அதே போன்று இப்ரா இப்போது கொள்கையை சொல்லுகின்றார்கள், அதிலும் தடுமாற்றம். ஒரு தீமையை விளக்குவதற்காக தடுப்பதற்காக பொய் சொல்லலாம்.
நாங்க அதை கேட்கல. இப்ப உங்களோட நிலப்பாடு மாறிட்டுது. நாங்க தெளிவாக உங்களோட குர்ஆன் விளக்கம், பி ஜெயினுலாப்தீன் குர்ஆன் விளக்கம், அதுல வந்து முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது குறிப்புல தெளிவாக எழுதியிருக்கிறது. ஏழுமா இருந்தா அது இல்லைன்னு நீங்க மறுங்க. நாங்க அதுக்குள்ள சான்றை நாங்க தருவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த தைரியம் உங்களுக்கு இல்ல. எதை நாங்க சிம்பிளாக கேட்கிறோமோ அதை தாரத்துக்கு தைரியம் இல்ல. வேற விஷயங்களை கதைச்சி அங்க போய்த்து இங்க போய்த்து பயான் பண்றோம்டாங்க. யாரு பயான் பண்றது? நாங்க கேட்கிற கேள்விக்கு சிம்பிளா பதில தாங்களே, பிரச்சனை முடிஞ்சிடும். இந்த புத்தகம் நீங்கள் எழுதவில்லையா? உங்களுடைய வழிகேட்டை பிரச்சாரம் செய்வதற்கு இதனை எழுதவில்லையா? அல்லது அப்பாஸ் அலி இதிலிருந்து வெளியே போனதற்கு பிறகு நீங்கள் இதற்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகின்றீர்களா? இல்ல, இந்த கூட்டத்திலேயே சொன்னாங்க நாங்க புத்தகம் போட்டிக்கிறோம் சொல்லிட்டு. பி ஜெயினுல் ஆப்தீன் சொல்றாரு புத்தகம் அப்ப நீங்க போட்டது, அப்பாஸ் அலி மட்டும்தான் போனது. நீங்க அதுக்கு பதில் சொல்லணும். இல்ல இந்த சபையில நீங்க ஒத்துக்கொள்ளுங்க, இதுல இருக்கிறது இது வழிகேடு, டிக்ளேர் பண்ணுங்க, பிரச்சனை முடிஞ்சு போயிரும். இதன்றைய விவாதம். இந்த விவாதத்துல நீங்க வந்து தொடராக தலைப்பு போட்டிக்கிறீங்க. அந்த தலைப்புல ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுமா? இந்த விடயத்தை ஒன்றோ குர்ஆனை வச்சு நிறுவணும். குர்ஆன்ல நீங்க சொன்ன வசனத்துல அப்படி இல்லைன்னு நாங்க சொல்லிட்டோம். இருக்குதுன்னு எடுத்து காட்டுங்களேன். நீங்க பிரிச்சு பிரிச்சு. உங்களுக்கு அரபு தெரியும், மாஷா அல்லாஹ், பெரும் பெரும் உலமாக்கள், நீங்க அதை மொழிபெயர்த்திக்கிறீங்க. நீங்க எடுங்க அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இதுக்கு மொழிபெயருங்க நீங்க. சரி, அதுக்கு பின்னால வரக்கூடிய அந்த முழு வசனத்தையும் நீங்க பிரிச்சு காட்டுங்களேன். ஏன் இவ்வளவு பயான் பண்றீங்க? அதுல வந்து ஹதீஸ் வந்து குர்ஆனுக்கு முரண்படும்ன்றது இந்த இருக்குது, எடுத்து காட்டுங்களேன். அடுத்ததாக நீங்க முன் வச்சதுதான் வந்து இந்த ஹதீஸ் இந்த பேர்ல ஒரு பொய். சில அறிஞர்களுடைய பார்வையில் இது இட்டு கட்டப்பட்டது. அதுக்கு மேல இந்த ஹதீஸ் என்று வரக்கூடிய செய்தியில அவங்களோட மொழிபெயர்ப்பையே கேளுங்க, அவங்களோட வாதம் இல்ல. ஒரு மனுஷன் ஒரு ஹதீஸ முன் வச்சால் எந்த வாதத்திற்கு ஆதாரம் கொண்டு வருகின்றானோ அந்த ஆதாரம் அதுல இருக்கணும், இருக்கணுமா இல்லையா? இப்ப நான் கேட்கிறேன், அவங்களோட மொழிபெயர்ப்பு இது எங்கட மொழிபெயர்ப்பு இல்ல, அவங்களோட புஸ்தகத்திலே உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் பெயரில் ஏதேனும் ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்படும் போது அச்செய்தியை உங்களது உள்ளங்கள் ஒத்துக்கொள்ளுமானால், இன்னும் உங்களது தோள்களும் முடிகளும், அதாவது உங்கள் உணர்வுகள் அச்செய்திக்கு பணியுமானால், இன்னும் அச்செய்தி உங்களுடைய வாழ்க்கைக்கு நெருக்கமாக இருப்பதாக நீங்கள் கருதினால் அதை கூறுவதில் நானே உங்களில் மிக தகுதி வாய்ந்தவன். என் பெயரில் ஏதேனும் ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்படும் போது அச்செய்தியை உங்களது உள்ளங்கள் வெறுக்குமானால், பார்த்துக்கொள்ளுங்க, ஒரு ஹதீஸ் எங்கட உள்ளத்துக்கு வெறுப்பாக இருக்குமானால், இன்னும் உங்களது தோள்களும் முடிகளும் அதற்கு கட்டுப்படாமல் அதை விட்டு விரண்டு ஓடுமானால், இன்னும் அச்செய்தி உங்கள் வாழ்க்கைக்கு சாத்தியப்படுவதை விட்டும் தூரமாக நீங்கள் இருப்பதாக கருதினால் உங்களில் நானே அதை விட்டும் தூரமானவன். இதுதான் இவங்க ஹதீஸ சரியா பிள்ளையாண்டு பார்க்கிற முறை. ஆனா நபி அவங்க அது எப்படி போனாலும் நான் அதனை நம்புவேன். ஆரம்பத்துல நாங்க ஹதீஸ் புகாரிலிருந்து முன் வச்சிருக்கிறோம். இங்க குறைஞ்சபட்சம் ஒரு சஹாபியுடைய கூற்றை ஆதாரமாக வைத்திருக்கின்றார்கள், அதனால் தான் கதைக்கின்றோம். மூன்றாவது, ஹதீஸ்களை அறிஞர்கள் என்று இவர்கள் முற்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்களுடைய விடயங்களை குறிப்பிடுவேன். இவருடைய பார்வையின் அடிப்படையில் அவர்கள் யாருமே அறிவில்லாதவர்கள். ஏன் சொல்லிவிட்டார்? ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படும் என்பதை அறிவு உள்ளவர்கள் தானாம் விளங்குவார்கள். இமாம் ஷாஃபி, இமாம் இப்னு ஹசம், இப்படி போன்ற பல அறிஞர்கள் ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படாது என்று நாங்கள் சொல்லும் விடயத்தை ஒவ்வொரு காலமும் இமாம் சுயூத்தி உட்பட சொல்லியிருக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது பொய் சொல்ல அஞ்சாத கூட்டம் பிஜே மேல பொய் சொல்ல பயப்படுவாங்களான்னு கேட்டேன். பிஜே அவர்கள் வந்து சுருக்கமாக சொல்றார். அவர் புக்கில் என்ன எழுதியிருக்காருன்னா, மதத்தை பரப்ப பொய் சொல்வோர் தப்பான கொள்கையை மக்கள் ஏற்று நம்ப வேண்டும் என்பதற்காகவே பொய் சொல்கிறார்கள். மதத்தை கிறிஸ்தவன் சொல்றானா இல்லையா, குருடர் பார்க்கிறார் செவிடர் கேட்கிறான்னு சொல்லி அந்த பொய்யிலேயே மக்களை நிலைத்திருக்க செய்கிறார்கள். மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்த இடத்திலேயே அவர்களை நிறுத்துவதற்காக சொல்லும் பொய்யுக்கும் இப்ராஹிம் நபியின் இந்த வழிமுறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த மாதிரி பொய் சொல்லி கொள்கையை வளர்க்கக்கூடாது என்றுதான் பிஜே எழுதியிருக்கின்றார். இந்த பொய்யர்கள் பிஜே மேல இட்டு கட்டுறாங்க. ஏன்னா இவங்க அல்லாஹ் மேல இட்டு கட்டக்கூடிய கூட்டம். நான் சொன்னேன், குர்ஆனுக்கு முரண் என்று அந்த நபிகள் முரணா வரக்கூடிய செய்தி இருக்கு பாருங்க. இதை நபி சொன்னதாக நீங்க சொன்னீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டாமல் உங்களால் நிரூபிக்க முடியாதுன்னு சொன்னேன். நாங்க அதுக்கு ஆதாரத்தை வச்சோம். நீங்க பதில் சொல்ல வாங்க. பதில் சொல்ல வந்தா நீங்க அல்லாஹ் மேல எப்படிலாம் இட்டு கட்டுறீங்க, நீங்க எப்படி காஃபிரா போறீங்க, நபி மேல எப்படி இட்டு கட்டுறீங்க, எப்படி காஃபிரா போவீங்க, அதை நாங்க தெளிவுபடுத்துவோம். அடுத்து எவனோ எழுதின புக்கான், அந்த புக்கில் வந்து குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் எங்களுக்கு ஆதாரம் சொல்லிட்டு சில வழிகட்ட கூட்டம், குர்ஆன் ஹதீஸை ஏற்றுக்கூடாத கூட்டம், அறிஞர்கள் சொன்னாதான் ஏற்பன்னு சொல்றாங்க. அறிஞர்கள் சொல்லி இருக்கிறாங்க குர்ஆனுக்கு முரண்பட்டா ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி. எது தேவையோ அதை கரெக்டா மொழிபெயர்த்து போட்டிருக்கோம். இந்த கூட்டம் என்ன செய்யுது, நீங்க ஏன் முன்னாடி மொழிபெயர்க்கல, நீங்க ஏன் பின்னாடி மொழிபெயர்க்கல, அதை உடுப்பா உங்களை முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கிறோமா இல்லையா, நாங்க எங்க கருத்தை நிலைநாட்ட வைக்கிறோமா இல்லையா, நாங்க வைக்கிற வாதத்துக்கு பதில் சொல்லுங்கிறோம். அவங்களுக்கு அந்த புக்கை தாண்டி வர முடியல, எடுத்த சரக்கு அதுதான். அடுத்து பாருங்க, அஃபலா யததப்பருனல் குர்ஆன், இந்த குர்ஆனை ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா?
அரபி தெரியும்ல, மொழிபெயர்த்து விளக்கம் சொல்லுங்க நாங்க. ஏற்கனவே மொழிபெயர்த்து தெல்ல தெளிவாக சின்ன பிள்ளைக்கு புரிகிற மாதிரி விளக்கி இருக்கிறோம். அல்லாஹ் அழகா சொல்றான், இந்த குர்ஆனை ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா? லவ்கான மின் இந்தி கைரில்லா, இந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் லவ்கான மின் இந்தி கைரில்லா வஜது ஃபீஹி இக்திலாஃபன் கசீரா, அதுல ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்ஆன் அல்லாஹ்ட்டிருந்து வந்தது என்பதற்கு ஆதாரம் அதுல முரண்பாடு இருக்காது. அதை நாங்க சொல்றோம். அல்லாஹ்ட்ட வந்தா முரண்பாடு இருக்காதுல்ல, ஹதீஸ் அல்லாஹ்ட்ட வந்தது தானே, அது முரண்பாடு வரக்கூடாது. குர்ஆனும் அல்லாஹ்ட்டிருந்து வந்தது, ஹதீஸும் அல்லாஹ்ட்டிருந்து வந்தது. அல்லாஹ்விடமிருந்து வந்தால் முரண்பாடு இருக்காது, முரண்பட்டால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது கிடையாது. தெளிவா சொல்றோமே. ஏன் ஆலிம்சா உங்களுக்கு புரிய மாட்டுக்கு? புரியாம நடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வந்த குறிப்பை மட்டும் தான் பேச நினைக்கிறீங்களா? மக்களுக்கு அது என்ன செய்யும்? தெளிவாக விளங்கும். அது போன்று நிறைய அறிஞர்கள் குர்ஆனுக்கு முரண்பாடாக சொல்லி இருக்கிறாங்களாம். யாரு சொன்னா என்ன, நாங்க எடுத்து வைக்கிறோம்ல, குர்ஆனுக்கு முரண்பாடா இருக்குது, என் நபி சொன்னது கிடையாது. நாங்க ஆரம்பத்தில் நிறைய கேள்வி கேட்டோம். ஒரு அற்புதமான கேள்வி, ஒரு அறிவிப்பாளர் நல்லவராக இருந்தார் என்று சொன்னால் அவர் வந்து அல்லாஹ் கிட்ட நல்லவரா? நம்ம கடைசி வரைக்கும் கண் நம்ம பார்வை நல்லவனாக இருப்பவன் கெட்டவனாக இருக்க வாய்ப்பு இருக்குதா இல்லையான்னு கேட்டோம். பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த ஏதோ ஒரு ஹதீஸ் நாம எடுத்து வைக்கலங்க இந்த சபையில், நமக்கு தேவையும் இல்லை. அவங்க நீங்க இந்த ஹதீஸை கொண்டீங்களா இல்லையா? இதா சமீத்துமுல் ஹதீஸ் அன்னி இருக்கா இல்லையா? இதை போய் தெளிவுபடுத்துவோம். புகாரி இமாம் வேற ஒரு ரூட்டை சொல்லி அதுதான் அசகுன்னாராம். புகாரி செஞ்ச ஆய்வு தப்புங்கிறோம். புகாரியுடைய ஆசிரியர் அவர் பொய், அவர் வந்து நம்பகமான ஆள் கிடையாது. அவருடைய பெயரால் அவர் சொல்லாத இட்டு கட்டப்பட்ட செய்தி அறிவித்திருக்கிறார்கள். புகாரியுடைய ஆசிரியர் இருக்காரா இல்லையா? தாரிகுல் கபீர்ல எந்த ரிவாயத்தை சொல்றியோ சொல்றீங்களோ அந்த புகாரியுடைய முதல் ஆசிரியர் அப்துல்லா இப்னு சாலி அவர் பலவீனமானவர். புகாரி சொல்லக்கூடிய அந்த ரிவாயத் தப்பான ரிவாயத், பலவீனமான ரிவாயத்தை வைத்து ஏற்றுக்கொள்ள கூடாதுங்கிறோம். நீங்க அவர் சரியான ஆள் நிரூபிச்சு காட்டுங்க. அது பலவீனம் என்பதற்கு நாங்க ஆதாரம் தர்றோம். புகாரியை வச்சுதான் பைஹக்கி சொன்னாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு. புகாரி சொன்னது சரியான்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆணி வேறு அங்க அறுந்து போய் கிடக்குது. புகாரி புகாரி தக்லீத் பண்ணாதீங்கிறோம். புகாரி சொன்ன ரூட்டு சரியான ரூட்டான்னு பார்க்கணுமா இல்லையா? புகாரியுடைய ஆசிரியரே பலவீனமான ஆளுங்கும் போது அந்த ரூட்டே எடுத்துக்கொள்ள முடியாது எனும் போது அவர் மௌகூஃபன்னு சொன்னா என்ன, மர்ஃபூன்னு சொன்னா என்ன, அந்த ரூட்டே பொய்யா அந்த ரூட்டு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க அவர் சரியான ஆள் நிரூபிச்சு காட்டுங்க. மற்ற மற்ற விஷயம் பதில் சொல்லுவோம். அடுத்த ஆதாரங்களை வைங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே. விவாதம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, கேட்குறவன் கேனனா இருந்தால் மஹிந்த ராஜபக்ஷ மாடு மேய்க்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
எடுத்துட்டு வந்தோமா, குறிப்பை படிச்சோமா, போனோமான் இருக்கு. இதுல வேற முஸ்னத் அகமது ஹதீஸை தேடு தெரியாட்டி சொல்லுங்கள், பென்டிரைவில் போட்டு தருகிறோம். ஒப்பந்தம் மறந்துட்டு நினைக்கிறேன் ஆலிம்சாக்கு. ஒப்பந்தம் போடும்போது நீங்கள் காட்டுகிற சொல்லுகிற விஷயத்தை ஆதாரம் கேட்கும் போது தர வேண்டும் என்று சொன்னோம். எங்களுக்கு பிரிண்ட் போட தெரியாதேண்டாரு. பிரச்சனை இல்லை, பென்டிரைவ்ல போட்டுத்தாங்க, காப்பி பண்ண தெரியலன்றாரு. அப்ப இவர் தான் கேட்டாரு, அப்ப உங்க கம்ப்யூட்டரே தூக்கி தந்துருங்கண்டு. இவர் வந்து தேடி பென்டிரைவ்ல போட்டு தர என்னதுமா, நாங்க பெரிய அறிவாளியாக்கும் வேணும்டா தேடி தர்றோம், காப்பி பேஸ்ட் பண்ண தெரியல, இங்க வந்து அறிவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுல உங்கள் எஸ்எல்டிஜே தலைமையத்தில் வேண்டும் என்றாலும் நாள் கணக்கு பேசுவோம். பாதி நாள் பேசியே கிழிஞ்சு போய் நிக்குதுங்க. இதுல இன்னும் நாள் கணக்கு. அதுக்கு தான் சொன்னேன், கேட்கிறவன் கேனா தான் மஹிந்த ராஜபக்ச மாடு மேய்க்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இதுக்கு தான் சொன்னேன். சரியா? இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்ப என்னன்னா, சம்மந்தம் இல்லாம எதையாவது பேசி காலத்தை ஓட்டுறதுக்குன்னே வந்துட்டாரு, அதனால ஓட்டுவாரு. நான் திரும்ப கேட்கிறோம், விடமாட்டோம். இப்ப சூனியம் இருக்குல்ல, சூனியம் மேட்ரு தனித்தலைப்பா கூட போடணும்னு. சரி, இப்ப சூனியத்தை பொறுத்த வரையில சூனியத்திற்கு எந்தவித தாக்கமும் கிடையாது, யாரையும் வீழ்த்த முடியாது, அதனால ஒன்னும் செய்ய முடியாதுங்கிறது தான் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய தெளிவான நிலைப்பாடு. அது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த இடத்துல நாங்க வைக்கிறது என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக சில கட்டுக்கதைகளை புகாரி முஸ்லிம்ல இருக்குது இல்லையா? இது கட்டுக்கதை, இது ரசூலுல்லாவை அவமானப்படுத்துகிறது, அசிங்கப்படுத்துகிறது, ரசூலுல்லாவை கேவலப்படுத்துகிறது, இஸ்லாத்தையே கொச்சைப்படுத்துகிறது. நீங்கள் அந்த கொச்சைத்தனத்திற்கு வக்காலத்து வாங்குகிறீர்கள். ஆகவே உங்களுடைய பரந்துபட்ட அறிவை கொண்டு நீங்கள் இது ஹதீஸ் என்று நிறுவி விடுங்கள். இப்ப நாங்க சொல்ல போறோம், பரந்துபட்ட அறிவை வச்சு சொல்லுவோம்னாங்கல்ல, தத்ரீபுர் ராவின்னு திரும்ப போய் நிக்காம என்ன செய்யுங்க, இதுக்குள்ள வந்துடணும். சரி, சாலிமு அது இது நிறைய இருக்குது, அதனால பென் டிரைவ்ல ஏழு மணி என்ன செய்யுங்க, இந்த சாலிமுக்குரிய பதிலையும் கொஞ்சம் போட்டு தந்துருங்களேன். பென் டிரைவ்ல போட்டு தருவார்ல, சாலிமுக்குரிய பதிலையும் பென் டிரைவ்ல அவர் போட்டு தந்துடட்டும். நான் கேட்கிறேன், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாக ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை புகாரில் அறிவிப்பாளத்தோட கரெக்டா இருக்குது, குர்ஆனுக்கு முரண்படுது, பச்சை இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான செய்தி இது. இதை என்ன செய்தின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு யூதன் வந்து சூனியம் வச்சானா. சூனியம் வச்சதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதிக்கப்பட்டாங்களாம். எந்த அளவுக்கு நாம பேசும் போதெல்லாம் நல்லா கவனிப்பாரு, பதில் தான் சொல்ல மாட்டாரு. சரியா? அது போற போல சொல்லிடணும்ல. என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் வச்சாங்களாம். சூனியத்தினுடைய பாதிப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அன்னை ஆயிஷா சொல்வதாக இந்த செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன பாதிப்பு? கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகிர, ரசூலுல்லாஹுக்கு சூனியம் வைக்கப்பட்டது. ஹத்தா கான யரா அன்னஹு யாத்தி நிசாக நிசா வலா யாத்திஹின்ன.
ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவியிடத்தில் கூடியிருக்கவே மாட்டார்கள், கூடியதை கூடுவதை போன்று நினைத்துக் கொண்டே இருப்பார்கள். நல்லா விளங்கிக்கிறீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவியோட உடலுறவு கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனா என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? இப்ப நாம மனைவியோட தான் கூடிக்கிட்டு இருக்கிறோம், இப்ப நடந்துகிட்டு இருக்க ஆண்டி, இப்படி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இது எதுக்கு சொல்ல வர்றேன், இன்னமும் சாதாரண விஷயம்னு நினைக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்கல்ல, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தன் வந்து சைக்கிள் ஓட்ட மாட்டாங்க, இப்படித்தான் இருப்பான். ஆனா இருப்பான். என்னன்னா இப்ப சைக்கிள் ஓட்டதா நினைக்கிறது, அந்த சைக்கிள் ஓட்டல அப்படிமா. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? என்னடா செய்யற? சைக்கிள் ஓட்டுறேன். லூசு பையில பக்கத்துலாண்டா நிக்கிற, என்ன சைக்கிள் ஓட்டுற? எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இந்த விபரீதத்தை வழங்கணும்னு சொல்றேன். ரசூலுல்லாஹ் உடலுறவு கொண்டிருக்க மாட்டார்கள், இப்ப கொள்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்திருக்க மாட்டார்கள், இப்ப இந்த இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரி நினைச்சு கொண்டே இருப்பார்கள் என்று இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் கேட்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனக்குழப்பத்துக்குள்ளானவராக சித்தரிக்கிறீர்களே, இந்த செய்தியை உண்மைன்னு நினைக்கிறீங்களே, உங்களால நிரூபிக்க முடியுமா? என்ன தெரியுமா திரும்ப வருவாரு, இந்த திருப்பி வந்து இந்த புத்தகம் இருக்கிறதே அப்படிம்பாரு. புத்தகத்தை இவர் கணக்கு போட்டு பார்த்திருப்பாரு, எத்தனை அமர்வு எத்தனை அமர்வுல இதை படிச்சு முடிக்கலாம், வாசிச்சுக்கிட்டே இருப்போம். நான் இதை வாசிக்க சொல்லல, இதுலயும் சூனியம் இருக்கிறது. நான் கேட்கிறேன், அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்கிறான், இது யகூலு ஸாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா. நீங்கள் யாரு வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக சொல்லுகிறார்கள், எவன் அநியாயக்காரனோ அவன் தான் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதா சொல்றான் அநியாயக்காரனா. நீங்க இந்த ஹதீஸ உண்மைங்கிறீங்க, அதனால பகிரங்கமா உங்களை அநியாயக்காரன்னு என்னால சொல்ல முடியும். நீங்கள் அநியாயக்காரர்கள், மோசடிக்காரர்கள், தில்லுமுள்ளுக்காரர்கள், ரசூலுல்லாஹ் மீது அவதூறு சொல்பவர்கள். ஏழுமுன்னா நீங்க திரும்ப கேட்டீங்கல்ல, தைரியம் இருந்தால் வெக்கம் இருந்தால் நீங்கள் ஆலிம்சான்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறீல்ல, முடியுமா இருந்தா இது ஹதீஸ்ன்னு நிரூபிங்க. உள்ள வரணும். திரும்ப என்ன செய்வாருன்னா ஒன்னும் இதுக்கு போவாரு, இல்லாட்டி இப்ராஹிம்னு போய் நிப்பாரு. இந்த ரெண்டு தான் இன்னைக்கு வழங்குதா?